அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்றைக்கு திங்கக்கிழமைங்க. இந்த திங்கக்கிழமைக்கு ஒரு சிறப்பு ஒன்று இருக்குது. அது என்ன சிறப்பு தெரியுமா? இன்றைக்கு நம்ம எந்த அமல் செஞ்சாலும் அல்லாஹ் தாலா கிட்ட அந்த அமல்களை நேரடியாக போய் கொண்டு போய் சேர்க்குறாங்க மலக்குமார்கள். ஏன் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திங்கட்கிழமை அன்றும் வியாழக்கிழமை அன்றும் அதிகமாக நோன்பு நோற்று அதிகமான அமல்கள் செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. அப்போது ஆயிஷா நாயகி கேட்குறாங்களாம், யார் ரசூலுல்லாஹ், எதற்காக இந்த திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் அதிகமாக நீங்கள் அமல் செய்கிறீங்க அப்படின்னு. அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்களாம், ஆயிஷாவே, திங்கட்கிழமை அன்றும் வியாழக்கிழமை அன்றும் நாம் செய்யக்கூடிய அனைத்து அமல்களையும் மலக்குமார்கள் நேரடியாக அல்லாஹ் தஆலா கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அதனால தான் நான் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் அதிகமாக நோன்பு நோற்று அதிகமாக அமல்கள் செஞ்சு கொண்டுட்டு இருக்கேன் அப்படின்னு. இன்ஷா அல்லாஹ் நாமளும் திங்கட்கிழமை அன்று நம் தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா கிட்ட கேட்டு பெற்றுக்கொண்டு அதற்கான நல்ல பயனை அறிந்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் நமக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் தஆலா பூர்த்தி செஞ்சு வைப்பாங்க. அது எந்த மாதிரி ஒரு தேவையாக இருந்தாலும் சரிங்க, கடன் பிரச்சனையாக இருக்கலாம், பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம், தொழில் ரீதியாக பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தை சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம், அப்படி இல்லையா கணவன் மனைவி பிரச்சனை அல்லது பிள்ளைகள் பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, இன்றைக்கு திங்கட்கிழமை அசர் தொழுகைக்கு பிறகு இந்த திக்கரை ஓதி நீங்கள் அல்லாஹ் தஆலா கிட்ட கையேந்தி கேளுங்க, அழுது கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய கவலைகள் அனைத்தையும் உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பாங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா அப்படிப்பட்ட ரஹ்மான் அல்லாஹ் தாலா இன்றைக்கு எந்த அமல்கள் செஞ்சாலும் அது உடனே அதற்கான பதிலையும் நமக்கு பெற்றுத்தராங்க. அதற்கான அவனுடைய அருட்கொடையை அவனுடைய அடியார்கள் மீது தந்து கொண்டே இருக்கிறாங்க. திங்கட்கிழமைக்கு அவ்வளோ ஒரு பெரிய சிறப்பு இருக்குங்க. இன்ஷா அல்லாஹ் இப்போ வாங்க நம்ம இந்த திக்கரை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த திக்கரை எத்தனை முறை ஓதணும், எந்த டைமில் ஓதணும், எப்படி ஓதணும்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த திக்கரை ஓதுவதற்கு முன்பாக மூன்று முறை ஸலவாத்து ஓதிக்கொள்ளுங்க. அசர் தொழுகைக்கு பிறகு நீங்கள் அதே இடத்துல உக்காந்துக்கிட்டு தொழுது முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் துவாவை மூ உங்கள் துவாவை நீங்கள் கை அல்லாஹ்விட்ட கையேந்தி கேட்கும் முன்பாக மூன்று முறை ஸலவாத்து ஓதி கொண்டு இந்த திக்கரை ஓதிக்கிட்டு மூன்று முறை ஸலவாத்து ஓதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அல்லாஹ் தாலா கிட்ட நீங்கள் கையேந்தி கேளுங்க, அழுது கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நிச்சயமாக உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பாங்க. அதுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாங்க. அது ஒரு நாள்லேயும் உங்கள் அல்லா அல்லாஹ் தாலா ஒரு நாள்லேயும் உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைக்கலாம், இரண்டு நாளும் ஆகலாம். ஆனால் மூன்று நாட்களுக்குள்ளாக அல்லாஹ் தாலா நிச்சயமாக உங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைப்பான். இந்த திக்கரை நீங்கள் நூற்றி எட்டு முறை ஓதுங்க.
நூற்றி எட்டு முறை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். வாங்க இப்போ இந்த திக்கரை பார்க்கலாம். யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். இதுதாங்க இந்த திக்கிர். இது ரொம்ப ஈஸியான திக்கிர் தான். நூற்றி எட்டு முறை நீங்கள் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நிச்சயமாக உங்களுக்கு தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைப்பாங்க. அது எந்த மாதிரி தேவையாக இருக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இந்த திக்கிரை அசர் தொழுகைக்கு பிறகு அதே இடத்துல உக்காந்துக்கிட்டு யாரிடமும் பேசாமல் அதே இடத்துல உக்காந்துக்கிட்டு நீங்கள் இந்த திக்கிரை ஓதி கேளுங்க. அல்லாஹ் தஆலா நிச்சயமாக உங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைப்பான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.